பென்சில் கற்றுக் கொடுப்பது வாழ்க்கையில் ஒன்றுதான். கூர்மையாக இரு, இல்லையென்றால் சீவி விடுவார்கள். எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்து விடுங்கள். அந்த பண்புதான் உங்களை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். ஒரு உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும். உனது முதல் ஏமாற்றம் உனது இரக்க குணத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. ஆறுதல் என்ற பெயரில் ரகசியங்களை தெரிந்து கொள்ளும் பச்சோந்திகளே இங்கு அதிகம். உலகம் அதிசயமாகவே இருந்தாலும் மனம் விரும்பினால்தான் ரசிக்க முடியும். நல்லவர்களுடன் பழகினால் ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொள்வாய். கெட்டவர்களுடன் பழகினால் ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொள்வாய். அழகான வாழ்க்கை என்பது ஆடம்பரத்தை சார்ந்தது அல்ல, அன்பையும் அமைதியையும் சார்ந்தது. மிக சிறிய வார்த்தை, ஆனால் ஒட்டுமொத்த உரையாடலையும் நிறுத்திவிடும். ஓகே. ஒரு துண்டு தேங்காய் திருடிய எலிக்கு விஷம் வைத்து கற்றுத்தந்த மூளை கோடிக்கணக்கில் திருடுபவனுக்கு ஓட்டு போடாதே என கற்றுக் கொடுக்க மறந்துவிட்டது.